ஆஹா கல்யாணம் தொடரில் சரோஜினி மே டாக்டரோட பிஏ கிட்டேருந்து சாவியை எப்படியோ நைஸாக எடுத்துடுறாங்க. கோடீஸ்வரி எடுத்து அவங்க ரூமுக்குள்ளே நுழையிறாங்க. ரூமுக்குள்ளே இருக்கிற எல்லா ஃபைலையும் தேடி பார்த்து எந்த ஃபைலுமே எதுவுமே கிடைக்கல. ஃபோன் வருது. ஃபோனில் சூர்யா பண்ணுறாரு. இதேமாரி நான் அழகியோட அம்மாவை தேடி போயிருக்கிறேன்ற விவரத்தை சொல்கிறாரு. பிறகு அதை தெரிஞ்சுக்கிறாங்க. பிறகு எல்லாத்தையும் தேடி எதுவுமே கிடைக்காதனால ஒரு கட்டத்தில் ராஜலட்சுமி டென்ஷன் ஆகி அங்கே இருக்கிற ஃபைலெல்லாம் தூக்கி வீசுகிறாங்க. பிறகு ஐஸ்வர்யா ஒரு விவரம் கிடச்சிருக்குது. இந்த லேப்டாப்பில் எல்லாத்தையும் அந்த ஆள் சேவ் பண்ணி வச்சுருக்கிறான். அந்த ஆள் வந்து ட்ரஸ்ட்டுக்கு வர்ற பல லட்சங்களை அந்த ஆள் அக்கௌண்ட்டுக்கு மாற்றிருக்கிறான். அதே நேரத்தில் அந்த ஆளுக்கு ஒரு சின்ன வீடும் இருக்குது. எல்லாத்தையும் இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறான். அந்த ஆள் பொண்ணுக்கு கல்யாணம் வரப்போகுது அப்படின்றாங்க. லஞ்சு முடிச்சுட்டு வர்ற அந்த பிஏவை பார்த்த வாட்ச்மேன் கோடீஸ்வரிக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோனை எடுக்கலை. ஆஃபீஸ் ரூமுக்குள்ளே வந்துடுறாரு. இங்கே ஏன் ரூமுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டு மிரட்ட போலீஸ் கூப்பிடணுமா அப்படின்றாரு. போலீஸை நீ என்ன கூப்பிட்றது, நானே கூப்பிட்றேன். ட்ரஸ்ட்டுக்கு வந்த பல லட்சங்களை நீ மோசடி பண்ணியிருக்கிற, எல்லாத்தையும் இதில் ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கிற. அதே நேரத்தில் உனக்கு சின்ன வீடு இருக்குது, உன் பொண்ணுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறன்ற விவரத்தெல்லாம் எல்லோரும் சொல்கிறாங்க. அதை கேட்டு அதிர்ச்சி ஆகுறாரு. எங்களுக்கு அழகியை பற்றிய முழு விவரம் தெரியணுன்றாரு. அப்போது ஒரு வயசான பெரியவர் தான் அழகியை இங்கே கூட்டுக்கிட்டு வந்தார். கொஞ்ச நாளில் அவர் செத்துட்டார். ஆனால் அழகி அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தவங்களுடைய குழந்தை, உங்கள் குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தவங்களுடைய குழந்தை அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அதை வச்சு தான் நாங்கள் இதை இந்த விஷயத்தை நாங்கள் கையில் எடுத்தோம். இப்போ இந்த விஷயமாக தான் சூர்யா அவங்க அவங்க அழகியோட அம்மாவை தேடி ஆந்திரா போயிருக்கிறதா அவர் சொல்கிறாரு. இதை பற்றி வேறு எதுவும் தெரியாது, இவ்வளோ தான் எங்களுக்கு தெரியும். ஆனால் இது சூர்யாவோட குழந்தை கிடையாது, ஆனால் வீட்டில் யாராவது இருக்கிறவங்களுடைய குழந்தை தான் அப்படின்னு சரோஜினி மேடமோட பிஏ சொல்கிறாரு. பிறகு சரோஜினி டாக்டருக்கு ஃபோன் போட சொல்கிறாங்க. ஃபோன் போட்டு வீடியோ கால் போட்டு கொடுக்குறாரு. அப்போ நீங்கள் யார், ஏன் அவர் நம்பர்லேயும் பேசுகிறீங்கன்னு கேட்குறாங்க. பேசுகிற அவர் அவர் இருக்கிறாரான்னு கேட்குறாங்க. பிஏ ஃபோனில் பே அட்ட பேசுகிறாரு.